மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார். ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதட்டிறாங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்புமிக்க சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி 35 ஆ வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்தியாவே என்று வியந்து பார்த்து உலக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் திராவிட மாடல் முதல்வர் அருமை அண்ணன் தளபதியார் அவர்களின் 72வது பிறந்த நாளையும் அண்மையில் வாசிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை பற்றிய விளக்க பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தில் நடந்து வர்றப்போ ஒரு அம்மா சொல்லுச்சு, இந்நேரத்தில் போறானே இந்த ஆளு, இவர் எவ்வளோ நேரம் பேச போறாரோ, நம்மெல்லாம் எப்போக்கா வீட்டுக்கு போகிறது அப்படின்னு என் காதில் ஒழுகுற மாதிரி சொல்லுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, டிவியில் பார்த்தா கிழவி மாதிரி இருக்கேன், நேரில் நல்லா இருக்கானேன்னுச்சு. அந்த அம்மாவுக்கு இது தேவையில்லாத ஆராய்ச்சி. டிவியில் ஏன் கிழவி மாதிரி இருக்கோம்னா பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சுருப்பேன். இங்கே நான் அழகாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம், நான் நின்று கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை, தன்மானத்தின் மேடை, பகுத்தறிவின் மேடை. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தின் செயலாளர் ஹரிதாஸ். ஹரிதாஸ்ன்னு சொன்ன உடனே தமிழ் சினிமா வரலாற்றில் 3 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே தியேட்டரில் ஓடின ஒரு படம் ஹரிதாஸ். அதில் நடித்தவர் தியாகராஜ பாகவதர். அன்னைக்கு அந்த பாட்டை பாடி தான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை லவ் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த பாட்டெல்லாம் எவ்வளவு சூப்பரான பாட்டுன்னு பாருங்க. அதில் வந்த பாட்டெல்லாம் அப்படி இருக்கான். உன்னை கண்டும் மயங்காத பேர்களுண்டோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திர பிம்பமோ, அம்பால் மனம் கண்ணில் தோணது கடை கண்பார் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்போ இந்த பாட்டுக்கெல்லாம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. அதில் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டு பாட்டு எது தெரியுமா? மன்மதலீலையை வென்றார் உண்டோ அப்படின்னு பாடிட்டு டிஆர் ராஜகுமாரி 15 அடி தூரத்தில் இருக்கான். இவர் இங்கேருந்து ஒரு ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரு. அதை பார்க்கறதுக்குன்னு 20 தடவை போயிருக்காரு எங்க அப்பா. உன்னை நயந்து நான் வேண்டிய ஓர் முத்தம் அப்படிம்பார். ரம்பா சுவாமி, இது பெரிய காதல் காட்சி அன்னைக்கு. இப்படி ஓடின படம் அந்த ஹரிதாஸ். 3 ஆண்டுகள் 3 தீபாவளியை ஒரே தியேட்டரில் ஓடிய ஹரிதாஸ் படம். அதே போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இந்த பெரம்பூர் வடக்கு பகுதியின் வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஹரிதாஸ் ஒரு வெற்றி கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி கழகமாக இங்கே நடத்தி இந்த கூட்டத்தையும் அருமையாக நடத்திட்டு இருக்கார். முன்னிலை வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி செயலாளர், அற்புதமான பேச்சாளர். ஆனால் தனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து அப்படியே அப்புராணியா பேசிட்டு போயிட்டாரு. காரணம், ஒரு அரசியல் தலைவர் மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை நினைத்து பேசணும். லியோனி பேச்ச கேட்கறதுக்கு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப நம்ம லோக்கல் நாயனத்தை எடுத்து ஊதக்கூடாது அப்படின்ட்டு கரெக்டா 3 நிமிஷத்துல முடிச்சிட்டார். அவர்தான் முருகன். இன்னைக்கு மத்திய அமைச்சர் ஒரு முருகன் இருக்காரு. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஆகி பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்காரு. அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கல, தோத்துட்டாரு. எங்க நீலகிரியில எங்கள் அருமை கொள்கை பரப்பு செயலாளர் ஆர் ராசாவிடம் தோல்வி அடைந்த ஒரு முருகன் இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்காரு. கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர் தமிழக எம்பிக்களுக்கு நாகரிகம் இல்லை, அன்கல்ச்சர்டு ஃபெல்லோஸ் அப்படின்னு திட்டுறான். நம்ம 40 எம்பிக்களும் திமுக காரங்களுக்கெல்லாம் சொரண இருந்துச்சு, ரோசம் இருந்துச்சு, மானம் இருந்துச்சு, வெக்கம் இருந்துச்சு.
யாரை பார்த்து என்ன கேள்வி? பேஸ் மேக்கர் பொருத்திருந்த வைகோ கூட stop nonsense, I will fight against you அப்படின்னாரு. யாரு? வைகோ. அந்த முறியன் பேசாம உட்கார்ந்திருக்காரு. அவரும் எம்பி தான். தமிழக எம்பிக்கள் நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொல்றதை கேட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காருன்னா அந்த கட்சி சொரணையே இல்லாம அவங்கள வளர்த்துருக்கு. ஆனால் நம்ம பகுதி கழகத்தின் செயலாளர் முருகன் தன்மானத்தையும் பகுத்தறிவை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பகுதி செயலாளர் நம்ம முருகன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி துணை செயலாளர் லா.